ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே இந்த மாதிரி டாக்டர் மூலயமா முத்தழகு தன்னோட குழந்தை தான் மீனாட்சின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா உடனடியாக இந்த விஷயத்த பூமி கிட்ட சொல்லிட்டு அவங்க மூலயமா இவ்வளோ நாளா நம்மளை ஏமாத்தி கஷ்டப்படுத்தின அந்த அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் செம்மையான ஒரு படத்தை கற்றுக் கொடுக்கணுன்ற காரணத்துக்காக பூமி கிட்ட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம டாக்டரே நம்ம கிட்ட இந்த உண்மையை சொன்ன மாதிரி பூமி கிட்டயுமே இந்த உண்மையை சொல்லட்டும்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட அதுக்கான கன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வாங்கிட்டு உடனடியாக பூமியை இங்க வர சொல்லலாம்னு சொல்லிட்டு போன்ல உண்மை எதையுமே சொல்லாம டாக்டர் மூலியமாவே பூமி முதல்ல உண்மையை தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு உடனடியா பூமிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி தான் பண்ண தப்புக்காக தன்னை மன்னிச்சிருங்க, அது மட்டும் இல்லாம நீங்க உடனடியே கிளம்பி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, நான் இங்கதான் இருக்கேன், என்ன சீக்கிரமா வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இந்த மாதிரி முத்தழகு கோவத்துல இருந்து மறுபடியுமே மீண்டு வந்து நம்மளை பாக்குறதுக்காக கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்ட பூமியும் ரொம்பவே எக்ஸைட் ஆகி உடனடியா முத்தழக பாக்குறதுக்காக அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி சேகருக்கும் ரெஜினாவுக்கும் எப்பவுமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க பியூன் டாக்டரும் தனமும் சேர்ந்து எல்லா உண்மையுமே முத்தழகு கிட்ட சொன்னது எல்லாத்தையுமே ஒட்டு கேட்டுட்டு உடனடியா இந்த விஷயத்த சேகர் கிட்ட சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாம நம்ம இப்ப இந்த விஷயத்த உடனடியா சொல்லலைன்னா அவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு உடனடியா யாருக்குமே தெரியாம சேகருக்கு கால் பண்ணி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அதே சமயம் அவங்க ரெஜினாவுக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்ல அப்ப ரொம்பவே பதட்டப்பட்ட ரெஜினாவும் இந்த விஷயத்த ரொம்பவே பூமி தன்னை இப்பவுமே ஏத்துக்காம கோவமா நடந்துகிட்ட விஷயம் எல்லாத்துலனாலும் கோவமா இருக்கிற அஞ்சலி கிட்ட இந்த மாதிரி முத்தழகுக்கு எல்லா உண்மையுமே டாக்டரும் தனமும் சேர்ந்து சொல்லிட்டாங்கன்ற உண்மையை சொல்றாங்க. அப்போ இதை கேட்டுட்டு அஞ்சலி ஒரு பக்கம் ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கமும் அவங்க அம்மா கிட்ட, அம்மா நம்ம இப்ப என்ன பண்றது, மீனாட்சி அவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களான்னு சொல்லிட்டு பயத்தோட கேட்க, ஆனா அப்ப ரெஜினாவோ முதல்ல நீ எதுக்கும் கவலைப்படாம என் கூட வா, நம்ம மத்ததெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், அது மட்டும் இல்லாம இப்ப குடும்பமே நம்மளதான் பாத்துட்டு இருக்கு, நீ கொஞ்சம் ஷாக்கெல்லாம் கம்மி பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்ட அஞ்சலியோ ரெஜினாக்கு பின்னாடியே குழந்தைய தூக்கிட்டு போக பார்க்க, அப்ப இதை பார்த்த பேச்சியும் என்ன இது திடீர்னு அஞ்சலியும் ரெஜினாவும் அவங்களுக்குள்ள ஏதோ பேசிட்டு மீனாட்சியை தூக்கிட்டு இங்க இருந்து கிளம்பி போறாங்களேன்னு சொல்லிட்டு உடனடியா வீட்டை விட்டு கிளம்பி போற அஞ்சலியை பார்த்துட்டு, என்ன அஞ்சலி பூமி சொன்னதுக்காக நீ இந்த வீட்டை விட்டு போக போறியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே இதை கேட்ட அஞ்சலியும் என்ன ஆண்டி நான் இந்த வீட்டை விட்டு போகிறது இல்ல, பூமியை விட உங்களுக்கு தான் அதிகமான சந்தோஷம் போலயே, ஆனா எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பேச்சியும் அப்ப நான் மீனாட்சியை இங்கே கொடுத்துட்டு போ, அவ இந்த குடும்பத்தோட வாரிசு, அவளை நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போக அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கிட்ட இருந்து மீனாட்சியை வாங்குறதுக்காக கிளம்பி போறாங்க. அப்ப இதை பார்த்து அஞ்சலியும் போதும் அங்கேயே நில்லுங்க, என் பொண்ணு எப்பவுமே என் கூட தான் இருப்பா, நான் எங்க இருக்கணும் அவளும் அங்கதான் இருப்பா, நான் தான் உங்ககிட்ட சொல்லிட்டேனே மீனாட்சியோட சேர்ந்தே நான் இந்த வீட்டுக்கு மறுபடியும் இன்னும் கொஞ்ச நேரத்திலே வந்துருவேன்னு சொல்லிட்டு வாங்கம்மா நம்ம இப்ப போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மா ரெஜினா கூட சேர்ந்து அங்கிருந்து பேச்சோட பேச்ச கொஞ்சம் கூட மதிக்காம கிளம்பி போக, அப்ப இதனால கோவப்பட்ட ஸ்வர்ணமோ பேச்சுக்கிட்ட இதுக்கப்புறமா நீ மீனாட்சிக்காக பார்த்து பார்த்து அஞ்சலியை வீட்டுக்குள்ள சேர்த்தனா கண்டிப்பா நம்மளோட குடும்பத்துக்கு அவளாலேயே ரொம்ப பெரிய பிரச்சனை வரும், அது மட்டும் இல்லாம அவ மீனாட்சி அவ கையில இருக்க திமிர்ல என்ன மாதிரி உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு போறா பாத்தியா, இதெல்லாம் நமக்கு தேவையா, பேசாம நீ பூமி சொல்றதை கேட்கறதா நல்லதுன்னு நினைக்கிற, அது மட்டும் இல்லாம அவனோட வாழ்க்கைக்கு யாரு முக்கியமோ அதை அவனே தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். நம்ம நடுவுல போனோம்னா கண்டிப்பா அவன் வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட வேண்டியது இருக்கும்னு சொல்ல சொல்ல உடனே பேச்சியும் நீங்க சொல்றது எல்லாத்தையுமே என்னால புரிஞ்சுக்க முடியுது, ஆனாலும் மீனாட்சியை மட்டும் என்னால விட்டு தரவே முடியல, என் மனசு அதுக்கு அனுமதிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு மீனாட்சியை பத்தி நினைச்சே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி பியூன் சொன்ன உடனேயே சேகர் ரொம்பவே பதட்டப்பட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே நேரடியாவே பியூன் கிட்ட தெரிஞ்சு விசாரிக்க, அப்ப பியூனுமே நடந்த விஷயம் ஒன்னொன்னா சொன்னது மட்டும் இல்லாம இப்போ பூமிக்காக தான் முத்தழகு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பூமி வந்ததுக்கு அப்புறமா அந்த டாக்டர் அந்த பூமி கிட்டயும் எல்லா உண்மையுமே சொல்லிடுவாங்க. அதை மட்டும் சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆக வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம குழந்தைய வித்த கேஸ்ல கூட உங்களை பிடிச்சிட்டு போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேகர செம்மையா பயன்படுத்துறது மட்டும் இல்லாம தயவு செஞ்சு இந்த பிரச்சனைக்குள்ள என்ன இழுத்து விட்டுறாதீங்க, ஏன்னா இப்ப வரைக்கும் நான் உங்களுக்கு தேவையான உதவி எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன். அதனால நீங்க ஒருவேளை போலீஸ்ல மாட்டினீங்கன்னா தயவு செஞ்சு என்னோட பேரை மட்டும் எடுத்துறாதீங்க, எனக்கும் குடும்ப குட்டியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அப்ப கூட அந்த பியூன் எங்க இந்த பிரச்சனையில தான் மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போயிடுவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு சேகர் கிட்ட கெஞ்சிட்டு இருக்க. ஆனா சேகரோ அதை பத்தி கொஞ்சம் கூட கண்டுக்காம உடனடியாக கால் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்ல உடனே ரெஜினாவும் பியூன் என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டா, நாங்களும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். ஆனா இங்க மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா இப்போ அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் பூமியும் வந்துட்டு இருக்கான். அவன் மட்டும் ஒருவேளை முத்தழக அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்துட்டான் அவ்வளவுதான், நம்ம போட்ட எல்லா பிளானுமே ஒரேடியா முடிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாம முத்தழக நம்ம என்ன பண்ணாலும் உண்மையை சொல்ல விடாம தடுக்கவே முடியாது. அதனால எப்படியாவது அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து முத்தழக தூக்கிருங்க. அது மட்டும் இல்லாம இக்காரணத்து கொண்டு பூமி அந்த டாக்டரையும் சரி தனத்தையும் சரி பார்க்கவே கூடாது. அதனால ஏதாவது ஆள் வச்சு அந்த தனத்துக்கும் டாக்டருக்கும் ஒரு முடிவு கட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு சேகரும் நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க மேடம், நீங்க சொன்னதை இதுக்கு முன்னாடியே நான் செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாம முத்தழக தூக்கிறதுக்காக என் ஆளுங்களையே வர சொல்லிட்டேன். அப்புறம் என் பொண்டாட்டியும் அந்த டாக்டர் இருக்காங்களே அவங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே பயந்தவங்க. அவங்க இந்த மாதிரி முத்தழகுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டாலே பயத்துல அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு யார்கிட்டயுமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. குறிப்பா பூமிக்கிட்டயும் எதுவும் சொல்ல வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த இடத்துக்கு வந்துருங்க, நான் அங்க முத்தழக கூட்டிட்டு வந்துடுறேன்னு சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பக்கத்துல இருந்த அஞ்சலியோ முத்தழக கடத்தின விஷயத்த கொஞ்சம் சீக்கிரட்டாவே வச்சுக்கோங்க, அது மட்டும் இல்லாம இதுக்கு பின்னாடி நானே எங்க அம்மாவும் இருக்கோன்றது யாருக்கும் தெரியக்கூடாது, குறிப்பா அந்த முத்தழகுக்கே அது தெரியக்கூடாது. அதனால அவளை சேஃபா ஒரு இடத்துல வைங்க, நாங்க அங்க வந்துடுறோம்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்ண உடனே சேகரும் இந்த பக்கம் முத்தழக தூக்கிறதுக்காக அவங்களோட ஆளை ரெடி பண்ணி வச்சிருந்தனால அவங்களும் சரியான நேரத்துக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல ரொம்பவே எமோஷனலா மீனாட்சியை பத்தி யோசிச்சு சந்தோஷப்பட்டுட்டு ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்கிற முத்தழக கடத்துறதுக்காக செம்மையா ஒரு பிளான் போட்டது மட்டும் இல்லாம பப்ளிக் பிளேஸா இருக்கனால நம்ம யாருக்குமே தெரியாம முத்தழக கடத்தணும்னா நம்ம கொஞ்சம் இதுல கவனமா தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட அடியாட்கள்ல ஒரு ஆளை நார்மலான பீப்புள் மாதிரி முத்தழகு கிட்ட அனுப்பி இந்த மாதிரி உங்களோட ஹஸ்பண்ட்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தங்க வெளியே உங்களை தேடிட்டு இருக்காங்க, அவங்களோட பேரு கூட பூமின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வரும்போது அவங்களோட கார் ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா, அதனால அவங்க ரொம்பவே காயத்தோட இருக்காங்க, உங்களை பார்க்கணும்னு ரொம்பவே புலம்பிட்டு இருக்காங்க. அதனால உடனடியே வந்து அவங்கள பாருங்கன்னு சொல்ல சொல்ல உடனே இந்த மாதிரி பூமி அடிப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்ட உடனேயே உடனடியே அது உண்மையா பொய்யான்னு கூட யோசிக்காம அந்த ஆள் கூட அவங்க பூமியை பாக்குறதுக்காக ரொம்பவே பதட்டமா ஓடி போக இதுதான் சக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆளுமே முத்தழகை யாருமே இல்லாத ஒரு ரூமுக்கு அந்த பியூனோட உதவியால கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அங்க ஏற்கனவே அடியாட்கள்லாம் மறைஞ்சிருக்கனால முத்தழக அப்படியே மடக்கி பிடிச்சி அவங்களுக்கு மயக்க மருந்தெல்லாம் கொடுத்து யாருக்குமே தெரியாம ஸ்ட்ரெச்சர்ல வச்சு முத்தழகு அங்கிருந்து கடத்திட்டு போனது மட்டும் இல்லாம அவங்கள ஒரு ஆம்புலன்ஸ்லயே ஏத்துறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா முத்தழக பாக்குறதுக்காக அவங்க கூப்பிட்ட ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பூமியும் முத்தழக தேடி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க அவங்களோட பக்கத்துல தான் அந்த அடியாட்கள் அந்த ஸ்ட்ரக்சரை தள்ளிட்டு போகிறாங்க. ஆனா அந்த ஸ்ட்ரக்சர்ல தான் தான் இப்போ இவ்வளவு நேரம் தேடிட்டு இருக்க முத்தழகு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாத பூமியும் அதை விட்டுட்டு வேற எங்கெங்கேயோ தேடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த அடியாட்கள் எப்படியோ அந்த பியூன் உதவி பண்ணது மூலியமா அந்த அடியாட்கள் எல்லாருமே ஒரு ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு அதுல முத்தழக கடத்திட்டு சேகர் சொன்ன இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா முத்தழகுமே ரொம்ப நேரம் மயக்கத்துல இருக்க. அப்ப கரெக்டா அங்க வந்த அஞ்சலியை ரெஜினாவும் இந்த மாதிரி மயக்கத்துல இருக்க முத்தழக பார்த்துட்டு சேகர் கிட்ட இப்ப இவளோட பிரச்சனையை எப்படி தீர்த்து வைக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்க உடனே சேகரும் நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் பண்ண தயாரா இருக்கேன், ஆனா என்ன அதுக்கெல்லாம் கொஞ்சம் நிறையவே செலவாகும், அதை மட்டும் நீங்க கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் இந்த மாதிரி சேகர் கிட்ட என்னோட பொண்ணோட லைஃப்காக நான் எவ்வளவு கோடி வேணாலும் கொட்டி தருவேன், அது மட்டும் இல்லாம என்னோட பொண்ணோட லைஃப்ல இருந்து மொத்தமா முத்தழகு விலகி போகணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சேகர் கிட்ட சொல்ல உடனே சேகரும் பேசாம இந்த பொண்ணை போட்டு தள்ளி இல்லாமா அப்படின்னு சொல்லிட்டு கொலை பண்ற நோக்கத்தோட அஞ்சலி கிட்ட கேட்க உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே பதட்டமான அஞ்சலியோ அவங்க அம்மா ரெஜினா கிட்ட என்னமா சொல்லிட்டு இருக்காங்க, கொலையா, இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு, நம்ம ஒருவேளை மாட்டிக்கிட்டோம் அவ்வளவுதான், லைஃப் லாங் ஜெயில தான் களி திங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே ரெஜினாவும் இப்ப கூட நம்ம மாட்டிக்கிட்டோம்னா அந்த ஜெயிலுக்கு தான் போவோம், அதனால இந்த பிரச்சனை எப்படி வெளியே வராம இருக்கணுமோ அதை தான் நம்ம பண்ணியாகணும்னு சொல்லிட்டு சேகர் கிட்ட அவங்க சொன்னதுக்கு சம்மதம் தெரிவிக்கிற மாதிரி அவங்கள பார்க்க ஆனா இதை பார்த்துட்டு அஞ்சலி ரொம்பவே பயத்தோடய பதட்டத்தோடய நின்றுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி தன்னை ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லிட்டு முத்தழகு எங்க போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு புரியாத பூமியோ ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா முத்தழக தேடி பார்த்துட்டு கடைசியா அந்த டாக்டர் கிட்டே கேட்கலான்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட இதை பத்தி பேசுறதுக்காக வந்தது மட்டும் இல்லாம அங்க நிக்கிற தனத்தையுமே பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்பட்டு அவங்களோட கையில இருக்க சரவணனை பார்த்துட்டு சரவணன் இங்க இருக்கானா, முத்தழகு எங்க போயிருப்பாங்க, அவங்க தான் என்ன இங்க வர சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்டுட்டு அந்த டாக்டரும் தனமுமே பூமி கிட்ட ரொம்பவே பதட்டமா எங்களுக்கு முத்தழக பத்தி தெரியல, அவங்க எங்கேயாவது வெளியே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு பூமி ரொம்பவே குழப்பத்தோட எதையோ யோசிச்சுட்டு இருக்க. அப்ப தனமும் டாக்டரும் மனசுக்குள்ளேயே இந்த மாதிரி நாங்க மட்டும் முத்தழகு எங்கன்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிட்டோம்னா கண்டிப்பா அவங்களோட உயிருக்கே ரொம்ப பெரிய ஆபத்தா மாறிடும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி சேகர் வந்து அவங்கள மிரட்டின விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு சேகரும் ரெஜினாவும் நினைச்ச மாதிரியே கரெக்டா அவங்க சொன்ன வார்த்தைகள்ல பயந்து பூமி கிட்ட எந்த உண்மையுமே சொல்லாம தயக்கத்தோட நின்னுட்டு இருக்க பூமியோ முத்தழகு அப்படி எங்கதான் போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பதட்டத்தோட யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் இந்த மாதிரி சேகர் ரெஜினா சொன்னதுக்காக உடனடியா முத்தழகோட கதையவே முடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்துட்டு முத்தழகு கொலை பண்ணலாம்னு சொல்லிட்டு பக்கத்துல வரும்போது அப்போ பயந்து போன அஞ்சலியோ பேசாம நம்ம இது எதையுமே பார்க்க வேண்டாம், இங்க இருந்து போயிடலாம்னு சொல்லிட்டு மீனாட்சியை தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போக ஆனா மீனாட்சியோ இந்த மாதிரி தன்னோட அம்மாவுக்கு இவ்வளவு பெரிய ஆபத்து வரப்போறதுன்றத தெரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோன்னு தெரியல, திடீர்னு ரொம்பவே சத்தமா அழ ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம படுத்துட்டு இருக்க முத்தழகோட சேலையை பிடிச்சு இழுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எவ்வளவுதான் அஞ்சலியும் ரெஜினாவும் சமாதானப்படுத்தினாலும் அழுகையை நிறுத்துற மாதிரியே தெரியல. அதே சமயம் முத்தழகோட சேலையை விடுற மாதிரியும் தெரியல. அதனால மீனாட்சி பண்ற விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு அஞ்சலி ரெஜினாவும் ஒரு பக்கம் ரொம்பவே பதட்டப்பட, இன்னொரு பக்கமும் இந்த மாதிரி மீனாட்சியோட அழுகை குரலை கேட்ட முத்தழகும் மயக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தெளிய ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இதை பார்த்துட்டு சேகர் அஞ்சலி கிட்டே ரெஜினா கிட்டே இந்த மாதிரி முத்தழகு மயக்கத்துல இருந்து எந்திரிக்க போறாங்கன்ற விஷயத்த சொல்ல உடனே இதனால அஞ்சலி ரெஜினாவும் இன்னுமே பதட்டப்பட ஒரு கட்டத்துல முத்தழகு முழு மயக்கத்துல இருந்து எந்திரிச்சது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அஞ்சலி கையில இருக்க மீனாட்சியும் பாக்குறாங்க. அதே சமயம் இந்த பக்கம் சேகர் தன்னை கொலை பண்றதுக்காக கத்தியோட நிக்கிறதையுமே பார்த்துட்டு ரொம்பவே பதட்டப்பட்டது மட்டும் இல்லாம உடனடியா சாதுரியமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே தைரியத்தோட மயக்கத்துல இருந்து எந்திரிச்சு உட்கார்ந்து தன்னை குத்த கத்தியோட நின்னுட்டு இருக்க சேகரோட கையிலேயே ஒரு அடியை வச்சுட்டு அவங்களோட கத்தியை கீழே போடுற மாதிரி வச்சது மட்டும் இல்லாம அஞ்சலி கையில இருக்க மீனாட்சியை உடனடியா பிடுங்கிட்டு அங்கிருந்து தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக மீனாட்சியோட சேர்ந்து ஓடிட்டு இருக்காங்க. அப்ப இதை பார்த்துட்டு ரெஜினாவோ சேகர் கிட்ட இந்த மாதிரி அவ மட்டும் குழந்தையோட போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல மட்டும் உண்மையை சொன்னா அவ்வளவுதான், நம்ம எல்லாரும் கம்பி என்ன வேண்டியதான், உடனடியா போயிட்டு அந்த முத்தழக பிடிங்க அப்படின்னு சொல்ல சொல்ல உடனே சேகரும் அவங்களோட அடியாட்களை கூட்டிட்டு முத்தழக பிடிக்கிறதுக்காக ஓடி போக அப்ப அஞ்சலியோ என்ன நடந்தாலும் என்னோட பொண்ணான மீனாட்சிக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவ சேஃபா என்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சேகரும் அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களோட அடியாட்கள் கூட சேர்ந்து அவங்களுமே மீனாட்சியையும் முத்தழகையும் பிடிக்கிறதுக்காக அவங்க பின்னாடியே ஓடி போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு பக்கம் என்னடானா இந்த மாதிரி முத்தழகு திடீர்னு மனசு மாறி தான் மேல இருக்க கோவத்தை எல்லாத்தையுமே மறந்து தங்கிட்ட மன்னிப்பு கேட்டு தங்கிட்ட ஏதோ ஒண்ணு பேசணுக்காக வர சொன்ன முத்தழகு எங்கதான் போயிட்டாங்க, அவங்க எங்கேயுமே இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே பதட்டமா பூமி தேடிட்டு இருக்க இன்னொரு பக்கமும் நம்ம பண்ண எந்த தப்புமே வெளியே வந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம ரெஜினாவோ ஒரு பக்கம் சேகர் மூலியமா முத்தழகோட கதையவே முடிக்க ட்ரை பண்ணா இன்னொரு பக்கமும் மீனாட்சி முத்தழக அதாவது தன்னோட அம்மாவை காப்பாத்துறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணது மட்டும் இல்லாம அதன் மூலியமா தான் இப்ப முத்தழகு உயிரோட இருக்காங்கன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்போ முத்தழகு மீனாட்சியை தூக்கிட்டு அவங்களோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்காகவும் உண்மை எல்லாத்தையுமே பூமிக்கிட்டையும் மத்தவங்க கிட்டையுமே சொல்றதுக்காகவும் ஓடிட்டு இருக்காங்க. அதே சமயம் ரெஜினாவும் அஞ்சலியும் இந்த உண்மை தெரியக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே அவங்கள கொலையே பண்ணணுன்ற அளவுக்கு வெறியோட இருக்காங்க. சோ யாரை நினைக்கிறது நடக்க போது, முத்தழகு எல்லார்கிட்டையும் உண்மை சொல்ல போறாங்களா, அப்படி இல்லைன்னா எப்பவும் போலயே இவ்வளவு மோசமான வேலைகளை செஞ்சுட்டு இருக்க அஞ்சலியும் ரெஜினாவும் தான் அவங்க நினைச்ச காரியத்தை சேகர் மூலியமா முடிக்க போறாங்களா என்ன, அடுத்து என்னதான் நடக்க போகுது? அது மட்டும் இல்லாம மீனாட்சி தெய்வ குழந்தைன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அவங்க அவங்களோட தெய்வ சக்தியால தன்னோட அம்மாவையும் அப்பாவையும் சேர்த்து வைக்கிறது மட்டும் இல்லாம இவ்வளோ அநியாயம் பண்ணிட்டு இருக்க அஞ்சலிக்கும் ரெஜினாவுக்கும் ஏன் அந்த சேகருக்குமே ஒரு முடிவை கட்டுவாங்களா இல்லையா, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.